வணக்கம் நண்பர்களே. நம்ம முன்னோர்கள் விஞ்ஞானத்தையும் ஆன்மீகத்தையும் இணைத்தவர்கள். ஆனா ஒரு சித்தர், அவரோ இந்த உலகத்துக்கே ஒரு மர்மம். அவர் AgathiyarSiddhar. Agathiyar சித்தர் தான் தமிழ் மருந்து, தமிழ் இலக்கணம், Kayakalpa, ஜோதிடம் எல்லாத்துக்கும் அடித்தளம் வைத்தவர். இவரால் தான் தான் இன்னைக்கு சித்த மருத்துவம் உலகம் முழுக்க பேசப்படுகிறது. அவர் வாழ்ந்தது பொதிகை மலை. அவர் எழுதின நூறு தௌசண்ட் பால்ம் லீஃப் மேனுஸ்கிரிப்ட்ஸ் இப்போதும் கண்டுபிடிக்கப்படாததால இவர் மர்மத்தில் ஆழ்ந்தவர். சிவபார்வதியின் திருமணத்துக்கே பூமி சாய்ந்து விட்டது. அதற்கு சமநிலையா இவரை தென்னிலைக்கு அனுப்பினாங்க. இவர் இன்னும் வாழ்கிறாரா? சித்தர்களோட நம்பிக்கையின்படி அவர் அலோகிக உருவத்தில் ஹிமாலயா அல்லது பொதிகையில் இன்னும் தியானத்தில் இருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.